டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வருவாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெயிலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு சத்யவிநாயகா கம்பெனி ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ட்ரெய்லர் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது பிளாட்ஃபார்ம் சைடு எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க இந்த ட்ரெய்லருடைய விலையை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூர் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது பெட்டி தேவை இருக்கிறவங்க மட்டும் ஓனர் தரப்புலேருந்து வந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரோட்டா வேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து மாணவ சாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனல் ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே